தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெயராஜ் பெனிக்ஸை முற்றுப்புள்ளியாக வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு இதோட இவ்வளவுதான் லாக்அப் மரணங்கள் அப்படின்னு நினைச்சோம். ஆனாலும் இன்னும் தொடர்கிறது அஜித்குமார் வரைக்கும். இந்த காவல்துறையில் நடக்கக்கூடிய இந்த லாக்அப் மரணங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்றோமே தவிர இப்பயும் நம்ம லாக்அப் கொலைகள் அப்படின்னு சொல்லல. காவல்துறை விசாரணையில் நடந்த கொலை அப்படின்னு கூட சொல்ல மாட்டேங்கிறோம். இன்னமும் அதை லாக்அப் மரணம் என்றே சொல்லுகிறோம். அஜித்குமாருக்கு நடந்தது என்ன, இனி அந்த வழக்கில் நடக்க போவது என்ன, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலிகள். தொடர்ச்சியா எந்த ஆட்சி வந்தாலும் லாக்அப் மரணங்கள் மட்டும் அப்படியே தான் இருக்கு. அரசியல் கட்சிகள் ஆட்சிகள் மாறுது, அந்த முதலமைச்சர்கள் மாறுறாங்க, ஆனால் லாக்அப் கொலைகள் மாறுவதே இல்லை. விசாரணை என்ற பேர்ல ஒரு மனிதனை இவன்தான் குற்றவாளி அப்படின்னு தீர்மானித்து விட்டு இவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை அவன் வாயிலிருந்து வரும் வரை அடிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கொலையினுடைய பின்னணி. தொடர்ச்சியாக நடந்தாலும் இந்த திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு வந்ததற்கு பிறகு இந்த நான்கு ஆண்டுகள்ல நடந்த லாக்அப் கொலைகள் அப்படிங்கிறது முப்பது கொலைகள். நான்கு ஆண்டுகள்ல முப்பது கொலைகள் அப்படின்னா இந்த காவல்துறையோட லட்சணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஒரு ஆறு வித்தியாசம் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி முந்தையெல்லாம் பாத்தீங்கன்னா சில வார பத்திரிகைகள்ல கடைசி பக்கத்துல இருக்கும், இரண்டு படமும் ஒரே மாதிரி இருக்கும், இதுல ஆறு வித்தியாசம் இருக்கு கண்டுபிடி அப்படின்னா அது ஒரு திறனுக்கான ஒரு சோதனையாக அதை உத்து உத்து பார்த்து ஆறு வித்தியாசம் கண்டுபிடிப்போம். அப்படிதான் இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆட்சி, இப்ப இருக்கக்கூடிய எதிர்கட்சி, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இவங்களை ஒரு காணொலிகளாக நம்ம வெளியிட்டோம் அப்படின்னா இது அப்படியே ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சியாகவும் எதிர்கட்சியாக இருந்தது ஆளுங்கட்சியாக மாறிடுச்சு அப்படின்னா இதுல ஒரு ஆறு வித்தியாசம் கண்டுபிடிக்க சொன்னா அந்த ஆட்கள் மட்டும்தான் மாறி இருப்பாங்க. இப்ப அதுல ஆறு பேர் நிக்கிறாங்கன்னா அந்த ஆட்களினுடைய உருவம் வேணா, ஆள் வேணா மாறி இருப்பான், ஆனா வசனம் அப்படியே இருக்கும். வசனத்துல நீங்க ஒரு வித்தியாசத்தை கூட பார்க்க முடியாது. ஆறு வித்தியாசத்துல ஒரு வித்தியாசத்தை கூட வசனத்துல பார்க்க முடியாது. எதிர்கட்சியாக இருந்து பேசியவன் அப்படியே ஆளுங்கட்சிக்கு ஆகுறான் அப்படின்னா அவன் பேசின வசனங்கள் இடம் மாறுமே தவிர ஆட்கள் வந்து இடம் மாறி இருப்பான், வசனம் அப்படியே இருக்கும். அப்படித்தான் இன்றைக்கும் ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்குல இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் பீரிட்டு எழுந்தாங்க. அந்த குடும்பத்திற்கு கனிமொழி அவர்கள் இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு கொடுத்தாங்க. ஆனால் அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த தரப்பு இன்று ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நான்கு ஆண்டுகள்ல முப்பது லாக்அப் கொலைகள் நடந்திருக்குது.
இன்னைக்கு இந்த காவலர்களுக்கு, இந்த அஜித் குமாரை அடிச்சே கொலை பண்ணிருக்காங்க பாருங்க, இந்த காவலர்களுக்கு எங்கிருந்து இந்த துணிச்சல் வந்துச்சு? ஏன் மனசுக்குள்ள ஒரு அச்சம் இல்லை, ஏன் பயம் இல்லை, ஏன் பதட்டம் இல்லை? ஒரு உயிர் அப்படின்னா அந்த உயிரை எடுத்து விட்டால் நமக்கு இவ்வளவு பெரிய விளைவுகள் வரும் அப்படிங்கிற அச்சமோ பயமோ பதட்டமோ ஏன் வரல அப்படின்னா, ஜெயராஜ் பெனிக்ஸை கொலை செய்த அந்த காவலர்களுக்கு சரியான தண்டனை கிடைத்திருந்தா இன்றைக்கு இந்த அஜித்குமாரை அடித்தே கொன்ற இந்த காவலர்கள் மனசுல ஒரு அச்சம் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு என்ன, ஜெயராஜ் பெனிக்ஸை கொன்றவர்கள் இன்றைக்கும் சிறையில் இருந்தாலும் ஆனால் அவர்களுக்கு அவர்களுடைய ஊதியத்துல எழுபத்தி ஐந்து சதவீதம் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருது. அவங்க வழக்காடு மன்றத்திற்கு வழக்குக்கு நீதிமன்றங்களுக்கு வரும்போது இதே காவல்துறை அவர்களுக்கு ராயல் சல்யூட் அடிச்சு வரவேற்குது. அந்த குற்றவாளிகளாக இன்று விசாரணை கைதிகளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் அந்த நீதிமன்றத்திற்கு வரும்போதும் அந்த வாகனத்தில் ஏறும் போதும் இறங்கும் போதும் முகம் புன்னகையோடு வருகிறார்கள், மொத்த பூரிப்போடு வருகிறார்கள், செல்லுகிறார்கள். ஏதோ விருந்தினர் மாளிகைக்கு வருவது போல் வந்துவிட்டு போகிறார்கள் என்றால் எப்படிங்க இந்த லாக்அப் கொலைகள் நிற்கும்? அச்சம் இல்லையே, அவனுக்கு பயம் இல்லையே. எந்த வேலையும் செய்யாமல் சிறையில் சுகபோகமாக வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் வீட்டுக்கு எழுபத்தைந்து சதவீதம் அவர்களுடைய ஊதியமும் போய்விடுகிறது என்றால் எப்படி அச்சம் வரும்? இந்த சம்பந்தப்பட்ட இந்த அஜித் குமார் விஷயத்துல இந்த நகைகளை தொலைத்தாங்க பாருங்க, அந்த ரெண்டு மகளிர், ரெண்டு பெண்கள். அவங்க ஏற்கனவே மதுரையில ஒரு மருத்துவமனையில ஸ்கேன்லாம் எடுத்துட்டு அங்கேயெல்லாம் பல நேரம் மணி நேரம் செலவழித்து விட்டு அப்புறம் தான் அவங்க இந்த கோயிலுக்கே வர்றாங்க. கோயிலுக்கு வந்ததற்கு பிறகு அங்க அவங்க சாமியை கும்பிட்டுட்டு அதெல்லாம் முடிச்சிட்டு திரும்ப அந்த வாகனத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. போனதற்கு பிறகு இரண்டு மணி நேரம் கழிச்சுதான் அவங்க சொல்றாங்க, என்னுடைய வாகனத்துல இருந்த நகையை காணோம். அப்ப நீங்க மதுரையில அந்த ஸ்கேன் எடுத்த மருத்துவமனையில தொலைச்சிருக்கலாம், இல்ல வர்ற வழியில ஏதாவது கடைகள் நின்று உணவு இருந்தீங்களா, தேநீர் குடிச்சீங்களா தெரியல, அங்க தொலைச்சிருந்திருக்கலாம். இல்ல நீங்கள் அந்த கோயிலுக்கே வந்து நீங்க கோவில் வழிபாடை முடித்து விட்டு அங்கிருந்து வாகனத்தை எடுத்து விட்டு இரண்டு மணி நேரம் கழிச்சு தான் நீங்க வண்டியில பாக்குறீங்க, நகை இல்ல. இந்த இடைப்பட்ட நேரத்துல அந்த நகை தொலைஞ்சிருக்கலாம். ஆனால் இவர்களாக யூகத்தின் அடிப்படையில், கற்பனையின் அடிப்படையில் இந்த அஜித் குமார் தான் எங்களிடத்துல வாகனத்தை கொண்டு போய் நிறுத்தினா, அதுவும் அஜித் குமார் நிறுத்தல, அவனுக்கு வாகனம் ஓட்ட தெரியாது, அவன் அவன்கிட்ட இருந்து அந்த சாவியை வாங்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அவர் தான் போய் வாகனத்தை நிறுத்திருக்காரு, திரும்ப அவர் தான் அந்த வாகனத்தை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிடார். இப்ப இந்த நகையை யார் எடுத்தார்னு இவங்க வீட்டுல கிளம்புல இருந்து மதுரையில ஸ்கேன் மருத்துவமனையில இருந்து அதற்கு பிறகு வருகின்ற வழிகள், அந்த கோயில்ல அந்த பார்க்கிங்ல நிப்பாட்டினது, திரும்ப அங்கிருந்து எடுத்துட்டு போய் அந்த காணவில்லைன்னு தெரிகிற ரெண்டு மணி நேரம் ஆச்சு இல்லையா, இதற்கு இடையில எத்தனை காரணங்கள் இருக்கிறது, எத்தனை பேர் மேல வந்து நம்ம சந்தேகப்படலாம். ஆனால் அஜித் குமார் தான் அப்படின்னு நீங்க புள்ளி வச்சது எதனால?
இதுதான் சமூக நீதியா? இது எந்த வகையான நீதி? இப்ப ஞானசேகரன் வழக்குல இவன் மட்டும்தான் குற்றவாளி. யாரு? ஐயா ஆணையாளர் அருண் ஐபிஎஸ் சொல்லிட்டார். எடுத்த உடனே முடிச்சிடுறது. ஸ்ரீமதி ஸ்ரீமதி வழக்குல என்ன? அது கொலை அல்ல, தற்கொலை தான். முடிச்சிடுறது, தொடக்கத்திலே முடிச்சிடுறது. அப்படித்தான் அஜித் குமார் தான் நகை எடுத்தான். இதுவாங்க ஒரு காவல்துறையில வேலை. அவ்வளவு யோக்கியமா நீங்க? இல்ல நகை திருட்டு போயிடுச்சுன்னு இவ்வளவு வீறு கொண்டு விசாரணைனா உண்மையாகவே நீங்கள் பணியாகத்தான் அதை செஞ்சீங்களா? உண்மையாகவே கடமை கருதி தான் அதை செஞ்சீங்களா? நிச்சயமா இருக்க வாய்ப்பு இல்லை. நூறுக்கு இருநூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. அப்ப என்ன, தொலைந்து போனது ஒன்பதரை பவுன் நகை. இதை மீட்டு கொடுத்தால் இவ்வளவு பணம் அப்படிங்கிற பேரம் இல்லாம காவல்துறை இவ்வளவு கடமை பொறுப்புணர்வோடு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதே இது இந்த அஜித்குமார கையை காட்டினதுக்கு பதிலா ஒரு எம்எல்ஏ மகனை, ஒரு எம்பி மகனை, இல்ல ஒரு அமைச்சர் வீட்டு மகனை கையை காமிச்சிருந்தா இதே மாதிரிதான் உங்க விசாரணை நடந்திருக்குமா? என்னடா எலி அம்மனமா ஓடுதுன்னு பார்த்தா நிச்சயமாக இந்த விசாரணைக்கு பின்னால் ஏதோ ஒரு ஊதிய ஒப்பந்தம் இருக்கு. ஒன்பதரை பவுனை வாங்கி கொடுத்துட்டா மூணு பவுனை வச்சுக்கோங்க, ஒன்பதரை பவுன் நகையை மீட்டு கொடுத்துட்டீங்கன்னா இத்தனை லட்சத்தை கொடுத்துறேன், ஏதோ ஒரு டீல். ஏன் இந்த வேகத்தை ஸ்ரீமதி விஷயத்துல காட்டல? அந்த வழக்குல ஏன் காட்டல? ஒரு ஒரு நகையை விட மதிப்பு மிக்கதா? ஒரு உயிரை விட மதிப்பு மிக்கது நகையா? ஏன் ஞானசேகரன் விஷயத்துல இதை நீங்க காட்டல? அவன் கையையும் காலையும் உடைச்சது உடையவே இல்லைங்கிறதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. எத்தனையோ அதுல அந்த சமயத்துல வந்த புகைப்படங்கள் அதை காட்டுது. நான்கு ஆண்டுகள்ல முப்பது லாக்கப் கொலைகள் அப்படின்னா இந்த அரசு காவல்துறையை நேரடியாக தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன சொல்ல போறாரு? ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு பொங்கி எழுந்த ஸ்டாலின், அப்ப உங்களுக்கு திரைப்படத்துல பார்த்தா உங்களுக்கு வந்து அது மேல ஒரு பரிதாபம் வருது, கருணை வருது. உயிர்னா அந்த உயிர் எவ்வளவு உன்னதமானதுன்னு திரைப்படத்துல தெரிஞ்ச முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நேர்ல தன்னுடைய ஆட்சியில தனக்கு நேர் கீழே இருக்கக்கூடிய தான் நிர்வாகம் செய்யக்கூடிய காவல்துறையில நடக்கக்கூடிய சட்டவிரோத விசாரணை, சட்டவிரோத கொலைகள் இதெல்லாம் எப்படி நீங்க ஏத்துக்கிறீங்க? இன்னைக்கு சொல்றாங்க உடற்கூராய்வு வரப்போகுது. இந்த உடற்கூராய்வு எப்படி வரும் நமக்கு தெரியும்ல. உடற்கூராய்வு என்ன வெளிநாட்டுல இருந்து வந்து பண்றானா, இல்ல வெளி மாநிலத்தில இருந்து வந்து பண்றானா? இந்த முதலமைச்சர் இந்த காவல்துறையின் கீழே தானே இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இதுக்கு கீழே தானே அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இங்க என்ன ஆயிடுச்சுன்னா ஒன்பதரை பவுன் நகையை விட அந்த உயிர் ரொம்ப துச்சமாயிருச்சு, ரொம்ப குறைந்த மதிப்பீடாயிருச்சு. சரி, இன்னைக்கு எடுத்துக்கோமே, இதுல உண்மை குற்றவாளி இல்லைங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா இந்த மரண அடின்னு வரல, அடிச்சே கொண்டுட்டாங்கன்னு வாங்கி பாருங்க. ஒரு பேச்சு வழக்குல சொல்லுவான், அடிச்சே கொ- ஏன் தெரியுமா? மிகப்பெரிய துன்புறுத்தலான உயிர் விடல் அது.
இப்போ ஒரு விபத்தா இரண்டு நிமிடம் மூன்று நிமிடமா இல்ல ரெண்டு நொடியா முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம், அடிச்சே கொன்று வேண்டாம். ஏன் தெரியுமா? அது அவ்வளவு வலியானது, அவ்வளவு கொடூரமான உயிரிழப்பது. அதனாலதான் சொல்லுவோம் அடிச்சே கொன்று வேணாம். அது மாதிரி அடிச்சே கொண்டிருக்கான்ல, அப்ப அடி எவ்வளவு பெருசா இருந்திருக்கும். அப்ப அந்த அடி மரண அடியை தாண்டியும் அவன் உண்மை சொல்லாம இருந்திருப்பானா? இதுதான் உண்மை, நான் எனக்கு கூட வச்சிருக்கேன் எவனாவது சொல்லாம இருப்பானா? உயிரை காட்டிலுமா பணம், உயிரை காட்டிலுமா நகை? அப்ப இந்த மரண அடி வாங்கி அவன் சொல்லலைனா அவன் குற்றவாளி இல்லைன்னு தானே அர்த்தம். சொற்ப நேரங்களாவது இவன் நம்மளை அடிக்காம இருக்கட்டும், அந்த நேரத்துல நம்ம வெளியே எங்கேயாவது போனா யாரையாவது பாக்குறவனை பார்த்து பரித வச்சு நம்மளை காப்பாத்திட்டு போயிட மாட்டாங்களான்னு இந்த அங்கன இருக்கு இங்கன இருக்குன்னு வெளியே கூப்பிட்டு வந்திருக்கிறான். அப்ப இது வந்து நீங்க தயவு செய்து லாக்அப் மரணம் என்று தயவு செய்து ஊடகங்கள் உச்சரிக்காதீங்க. அதுவே மிக கொச்சையாக தெரிகிறது. இது விசாரணை நடந்த மரணம் அல்ல, இது விசாரணையில் நடந்த கொலை அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ண மறுக்கிறீங்க அப்படின்னா இது எந்த விதமான மனிதநேயம்? அஜித்குமாரை பெற்றெடுத்த தாய், அவனுக்கு தந்தை இல்லைன்னு சொல்றாங்க, ஒரே ஒரு தம்பி, அவனும் ராமநாதபுரத்தில் வேலை பார்த்துட்டு வந்திருக்கான். அவனை வர வர சொல்லி அவனை அடிச்சிருக்காங்க. இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சம்பந்தப்பட்ட இடத்திலே இல்லாத அஜித்குமாருடைய தம்பியை கூப்பிட்டு அடிக்கிறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது காவல்துறைக்கு? காவல்துறையுடைய வேலை என்ன? இன்னார் இன்னார் மேல சந்தேகப்படுறோம், அதை விசாரி, அதுக்கு தானே காவல்துறை. அடிச்சேதான் ஒருத்தன் இருந்து உண்மையை வாங்கணும்னா அதுக்கு காவல்துறை வேண்டியதில்லை, கட்ட பஞ்சாயத்துக்காரன் போதும், கூலிப்படை போதுமே. எதுக்கு எதுக்கு காவல்துறை? எதுக்கு இந்தியன் போலீஸ் சர்வீஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ் படித்தவர்கள் எதற்காக இங்க வரணும்? அதுக்கு காவல்துறை வேண்டியது இல்லையே. அடிச்சேதான் ஒருத்தன் இருந்து உண்மையை எடுக்கணும், விசாரணை நடத்தணும் அப்படின்னா அதுக்கு காவல்துறை வேண்டியதில்லை, சாதாரண ஒரு ரவுடி போதும். காவல்துறை நீதியின் முன்னால் கொண்டு போய் நிறுத்தணும். அதை விட்டுட்டு அடிக்கிறது கொல்றது, நாலு வருஷத்துல முப்பது பேரை கொண்டிருக்கீங்களடா. சரி, இன்னைக்கு அந்த நகை கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோமே. இன்னைக்கு சம்பந்தப்பட்ட அந்த ரெண்டு பெண்கள் இருக்காங்கல்ல, மறந்துட்டாங்க, எங்கேயோ வச்சதை மறந்துட்டாங்க. இவங்க எடுத்துட்டு வருவாங்க அவங்க வச்சுட்டாங்க, அவங்க எடுத்துட்டு வருவாங்க இவங்க வச்சுட்டாங்க. ஏதோ விதத்துல அந்த நகை திரும்ப கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோமே. இல்ல இவர் திருடல, இன்னொருத்தர் தான் திருடினாரு, அவர் இப்ப தப்பிச்சிட்டார்ல. ஆனா அந்த நகை இப்ப திரும்பவே கூட வந்துடட்டும். நீங்க புதுசா நீங்க உண்மையான குற்றவாளியே கூட இனிமேல் நீங்க பிடிச்சிருங்க, பிடிக்க மாட்டீங்க. ஏன்னா இனிமேல் உண்மையான குற்றவாளியே வந்து நான் தான் எடுத்தேன்னு சொன்னாலும் அப்பா சாமி கொடுத்துட்டு போடான்னு அவனை காப்பாத்தி தான் விடுவீங்க. ஏன் தெரியுமா? அப்ப குற்றவாளி ஒருவன் இருக்கும்போது எப்படா நீ இவனை கூட்டு போய் விசாரிச்சு கொன்னேன்னு வந்துடும். அப்ப உண்மையான குற்றவாளியே வந்து இனிமேல் நகையை கொடுத்தாலும் அஜித்குமார் உயிரை கொடுக்க முடியுமா? இது முழுக்க முழுக்க சட்டத்திற்கு விரோதமான விசாரணை. எஃப்ஐஆரே போடல.
இந்த வழக்கிற்காக இவரை காவல்துறை கஸ்டடியில எடுக்குது விசாரணைக்குனே இல்ல, ஆவணங்கள் இல்ல. இவன் இறந்ததற்கு பிறகு அங்க வந்த ஒரு வழக்கறிஞர்கிட்ட வழக்கறிஞர் வந்த வழக்கறிஞர்கிட்ட இவங்க காணப்பட்ட அந்த ரெண்டு பெண்களுக்கும் கொடுக்கிற மாதிரி ஒரு மனுவை அதற்கு பிறகு உயிர் போனதற்கு பிறகு தயாரிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆக இது வந்து சட்ட விரோத விசாரணை, சட்டத்திற்கு விரோதமான கொலை. இது லாக்அப் மரணம் அல்ல, இது லாக்அப் கொலை. இந்த நேரத்துல இந்த காணொலி வாயிலாக நான் என் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு, என் மக்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, காவல்துறையினர் உன்னை சந்தேகத்தின் பேரிலோ இல்லை விசாரணையின் பெயரிலோ ஒரு வழக்கை தொடர்ந்து உன்னை காவல்துறைக்கு அழைத்து சென்றால் உடனடியாக அவனுடைய நண்பர்கள் உறவினர்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை ஒரு நல்ல வழக்கறிஞரை அனுப்பி வைக்கணும் காவல் நிலையத்துக்கு. ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்திலும் இதே தவறுதான் நடந்தது. இன்று அஜித்குமார் விஷயத்திலும் அதே தவறுதான் நடந்திருக்கிறது. முதல் முறையாக எப்ப கையை பிடிச்ச அஜித்குமார் வாடா விசாரணைக்குன்னு காவல்துறை கூட்டிட்டு போன மறுகணமே ஒரு நல்ல வழக்கறிஞரை அனுப்பி இருந்திருக்கணும். இத இதை எல்லா இடங்களையும் கோட்டை விடுறோம். ஏன் தெரியுமா? சும்மா தானே கூட்டு போறாங்க, அப்படிதான் கூட்டு போவாங்க எப்பயுமே. கைது பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன விசாரணை, ஒரு கையெழுத்து மட்டும் தான் போடணும், வந்தோடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துல போயிடலாம், காவல்துறைக்கு ஐயா கூட்டு வர சொன்னாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவான். வழக்கறிஞர் இல்லாம போகாத, இல்ல உடனடியா உன்னை கூட்டிட்டு போயிடுறாங்களா கையோட, நண்பர்கள் யார்கிட்டயாவது உறவினர்கிட்ட விஷயத்தை கடத்திட்டு போயிரு. அவங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை என்ன தெரியுமா? ஒரு நல்ல வழக்கறிஞரை காவல்துறைக்கு உடனே அனுப்பிடணும். இதுதான், இதை தவிர வேற வேற எதுவுமே கிடையாது. இதை மிகப்பெரிய பாடமா எடுத்துக்கோ. ஜெயராஜ் பெனிக்ஸ்ல எடுத்த பாடம் தான் இன்னமும் அந்த பாடம் நம்ம மண்டையில ஏறல. அஜித்குமார் வரைக்கும் நம்ம மண்டையில ஏறல. ஆள்றவனும் அதிகாரம் படைத்தவனும் காவல்துறையும் உனக்கு எதிரா நிக்குது, நீதிக்கு எதிரா நிக்குது. அப்ப நீ என்ன செய்யணும்? இந்த பாடத்தை எடுத்துக்கணும். வழக்கறிஞர் இல்லாத காவல் நிலையத்துக்குள்ள நீ போகக்கூடாது. அப்படியே நீ போனாலும் உன்னை பின்தொடர்ந்து வழக்கறிஞர் வர வேண்டும் என்றத மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். காந்தி சொல்கின்ற வசனத்தை சொல்லி நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஆயிரம் குற்றவாளிகள் நிரபராதிகளாகலாம், ஆனால் ஒரு நிரபராதி குற்றவாளியாக ஆகிவிடக் கூடாது. நன்றி, வணக்கம். இது முத்தமிழ் முரசு.